اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض.
الأرض وملء ما شئت من شيء بعد، وصلوات ربي وسلامه على سيدنا وسندنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد. கௌரவ பிரதம அதிதி அவர்களே, அன்புக்குரிய கௌரவ அதிதி அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய விசேட அதிதி அவர்களே, உலமாக்களே, அரபு மதரசாக்களின் அதிபர்களே, போட்டியில் கலந்து கொண்ட சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த நிகழ்வுகளை சிறப்பிப்பதற்காக வேண்டி puttalam த்துக்கு வெளியிலிருந்தும் நமது சாதாரண அழைப்பை பெரு மனத்தோடு ஏற்றுக்கொண்டு இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில் எங்களையும் உங்களையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் மறுமையில் நம் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களின் சுவனபதியிலே நம் எல்லோரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மக்ரிபுக்கு இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருக்கும் வேளையிலே மிகவும் சுருக்கமாக நான்கு வார்த்தைகள் சொல்லி முடித்துக் கொண்டு அடுத்து பரிசளிப்பு நிகழ்வுக்கு இடம் கொடுக்க விரும்புகின்றேன். எதனை தொடுவது எதனை விடுவது என்று தெரியவில்லை. ஆரம்பமாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று இந்த நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்றால் முதற்கண் அல்லாஹ் தாலா இவற்றை நடாத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நன்றி. இரண்டாவதாக அல்லாஹ் இந்த நிகழ்வுக்கு காரணமாக ஆக்கி வைத்த சகோதரர்களை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே இரண்டு நூல்கள் ஒன்றாய் அமைந்திருக்கின்றன. ஒன்று, நீங்கள் போட்டியில் பங்கேற்பதற்கு அடிப்படையாக இருந்த ஒளிக்கீட்டு எனும் நான் ஐந்தாவதாக எழுதி அச்சிட்ட நூல். இரண்டாவது, இன்று வெளிவரும் என்னுடைய ஆறாவது நூல் வாழ்த்து முறைகள் என்ற நூல். இந்த இரண்டு நூல்களையும் அச்சிட்டு அதனை இலவசமாக வெளியிடுவதற்கு முழு செலவினங்களையும் பொறுப்பேற்ற அஸ்ஸபா இஸ்லாமிய நிதி சேவைகள் அழகுக்கு நான் நன்றி செலுத்த, முழுக்க முழுக்க நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களின் சேவை தொடர வேண்டியதன் அவசியத்தை பிரதம அதிதி அவர்கள் ஆங்கிலத்திலே சொல்லி முடித்ததையும் இந்த இடத்திலே நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எனவே அவர்களுக்கு நன்றி செலுத்துவதோடு இந்த நிகழ்ச்சியிலே பிரதம அதிதியாக கலந்து கொண்ட மட்டுமல்லாமல் ஒரு ஆணித்தரமான கருத்துக்கள் பொதிந்த ஆழமான உரை ஒன்றை நமக்கு முன் ஆற்றிய நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் ஆசிரியர் ஏ ஃபுவாஜ் அவர்களுக்கும், அஸ்ஸஃபா நிறுவனத்திலிருந்து பிரதம முகாமையாளர் வந்திருக்கின்றார் சகோதரர் இம்ருஸ் காமில் அவர்களுக்கும், தூர தேசத்தில் இருந்தாலும் இன்றைய நிகழ்வு எனக்கு எல்லா வகைகளிலும் முக்கியம் என்பதை முழுக்க முழுக்க உணர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு பயண களைப்பையும் பொருட்படுத்தாமல் வந்து கலந்து கொண்ட நமது நகர பிதா சகோதரர் கே பாய்ஸ் அவர்களுக்கும் முக்கியமாக குறிப்பிட்டு நன்றி சொல்ல விரும்புகின்றேன். அடுத்ததாக கலந்து கொள்ள வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். முடிப்பதற்கு முன் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கெல்லாம் நான் சொந்தக்காரன் அல்ல என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நான் ஒரு சின்ன துவையில் என்று அரபியிலே சொல்லிக் கொள்வதுண்டு, ஓர் அறிவு தேடும் சிறிய மாணவன் என்று என்னை அழைத்துக் கொள்வதுண்டு. நான் அறிவு தேடுகின்ற ஒரு சின்ன மாணவன். இன்னும் படிக்கிறேன், படித்துக் கொண்டிருக்கிறேன். நம்புங்கள், இன்னும் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறேன், இன்னும் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு சிறிய மாணவனாக இருக்கிறேன். ஏதோ உங்களின் துஆ, அல்லாஹ் என் மீது தரக்கூடிய ஃபழ்ல், அவனின் கிருபை, அது மாத்திரம்தான் ஏதோ எம்மிடத்தில் இருந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்பதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கு இல்லை. சென்ற சில வாரங்களுக்கு முன் எனது வகுப்பிலே தாய்மார்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது சொன்னது ஞாபகம் வருகிறது. ஒரு பெரும் அறிஞர் இருந்தார், அவரின் பெயர் இப்னு அகீல். இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய நூலை விட ஒரு பெரிய நூல் உலகத்திலே எழுதப்பட இல்லை என இமாம் ஹாஃபிஸ் தஹபி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சியரு அலாமின் நுபலா என்ற வரலாற்று நூலிலே எழுதி வைத்திருக்கிறார். அந்த நூலின் அளவு என்ன தெரியுமா? நீங்கள் புருவம் உயர்த்தி பார்ப்பீர்கள் நான் சொன்னேன் என்றால், அந்த ஒரு நூலின் அளவு எட்நூறு volumes, eight hundred volumes just one book. ஒரு புத்தகம் எட்நூறு வால்யூம்கள் தொகுதிகள் அடங்கியதான ஒரு புத்தகம். அல் ஃபுனூன் என்பது அதன் பெயர். அது அச்சியிலே கிடையாது, அதன் சில வால்யூம்ஸ் இல்லாமல் போயிருக்கிறது. இப்னு அகீல் எழுதிய எட்நூறு வால்யூம்ஸின் முன் எனது இந்த நூல்கள் எல்லாம் நதிங், என்ன என்று சொல்வதற்கு இல்லை. இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரும் அறிஞர். அவரின் எழுதப்பட்ட நூல்களை எண்ணி பார்த்த ஒரு அறிஞர் சொல்லும் போது அவருக்கு ஆயிரம் நூல்களை நான் கண்டேன். அவருக்கு நான் அவரின் சொந்த நூல்களாக ஆயிரம் நூல்களை நான் கண்டேன் என்று சொல்லியிருக்கிறார். அவரை போன்று உலகத்திலே அதிக நூல்கள் எழுதியவர்கள் மிக மிக குறைவு. இப்படியான அறிஞர்கள் முன்னிலையிலே நான் ஒன்றும் அல்ல, ஒரு சின்ன கல்வி படிக்கக்கூடிய மாணவன் என்பதை உங்கள் மத்தியிலே சொல்லி வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன். இறுதியாக இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் மண்டபம் நிறைய வெளியிலே எல்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு வந்து கலந்து கொண்டிருப்பதானது உண்மையில் எனக்கல்ல, என்னுடைய நிலையமாகிய ஆத்மீக ஒருமைப்பாட்டு நிலையத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய அதன் அழைப்புக்கு நீங்கள் செய்யக்கூடிய கண்ணியமும் மரியாதையும் என்று தான் நான் உணர்கிறேன். எதிர்காலத்தில் உங்களின் ஒத்துழைப்புகள் எங்கள் நிலையத்துக்கு நிறைய கிடைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்வதோடு, எங்களின் இந்த நிலையத்துக்கு திரைமறைவிலிருந்து உதவி செய்யக்கூடிய ஒரு சகோ ஒரு சில சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பெயர் சொல்வதை எந்த காரணம் கொண்டும் விரும்பாததன் காரணமாக அந்த சகோதரர்களுக்காக நீங்கள் சதா துஆ செய்யுமாறும் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களிடத்திலே வேண்டிக் கொள்வதோடு, எல்லா விடயங்களும் எனக்கு மிக மிக சந்தோஷம் நீங்கள் வந்திருப்பது, இந்த நிகழ்ச்சிகளை கண்டுகளிப்பது, என்னை பற்றி நான்கு வார்த்தைகள் நான் விரும்பாத நிலையிலும் தகுதி இல்லாத நிலையிலும் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். மிகுந்த சந்தோஷம். எல்லா சந்தோஷங்களையும் மிஞ்சிய ஒரு சந்தோஷமும் இருக்கிறது. அதை நான் சொல்லி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய வீடு இந்த கல்லூரியிலிருந்து மிக அண்மையில் வாக்கிங் டிஸ்டன்ஸ் நடந்து வர தூரம் தான். தேர்தல் காலங்களில் இந்த நாம் இருக்கக்கூடிய அஸ்வர் ஹால் ஒரு தேர்தல் வாக்களிப்பு நிலையம். கடந்த சில ஆண்டுகளாக என் தாயார் இங்கே வாக்களிப்புக்கு வருவதில்லை. காரணம் தேர்தல் பகிஷ்கரிப்பு அல்ல, மன்னிக்க வேண்டும், அவர்களுடைய சுகையினம் அதற்கு இடம் கொடுக்காது. ஆனால் இன்று அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது, எந்த இடத்துக்கு அவர்கள் வருவது சுகையினம் தடை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் அதே இடத்துக்கு இன்று வந்திருப்பது உங்கள் எல்லோரின் வருகையும் வார்த்தைகளும் எனக்கு தரக்கூடிய மனம் கொள்ளத்தக்க நிறைவை விடவும் ஒரு மனம் கொள்ளத்தக்க நிறைவு. எனவே என் தன் என் தாயாரின் சுகமான வாழ்க்கைக்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும் நீங்கள் பிரார்த்திக்கும்படி நான் உங்களிடத்திலே மனதின் அடித்தளத்திலிருந்து பிரார்த்திக்கிறேன்.
அடுத்ததாக அடுத்த நிகழ்வுகளுக்கு நான் நேரம் கொடுத்து இந்த இடத்திலிருந்து நிறைவு செய்து கொண்டு போக வேண்டும் என்ற நிர்பந்த நிலையினால் நிறைய விஷயங்கள் உங்களோடு அளவலாக இருந்தாலும் நான் நேரத்தை அஞ்சி முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.